ஒடிசாவில் ஏற்பட்ட விபத்திலிருந்து மீட்கப்பட்ட பயணி ரமேஷ் என்பவர் சத்தியம் டிவிக்கு தொலைபேசியில் அளித்த பிரத்யேக தகவலை கேட்போம்.
ஹலோ.
Praise Lord. நான் சத்தியம் டிவிலேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்கள் சார்.
சார், நீங்கள் ஒடிசாக்கு என்ன காரணத்துக்கு வேண்டி போனீங்க அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து யார் யாரெல்லாம் போனீங்க, மொத்தம் எத்தனை பேர் போனீங்க, நீங்கள் மட்டும்தான் போனீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
சார், என் பேர் ரமேஷ் வேல்ராஜ். ஸோ நாங்கள் இருக்கிறது வந்து ஜார்க்கண்டில் இருக்கிறோம். ஜார்க்கண்டில் ஒரு ஆதிவாசிகள் மக்கள் மத்தியில் ஊழியம் செய்துட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட 18 வருஷமாக அங்கே இருக்கிறோம். சந்தால் மக்கள் மத்தியில் ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அங்கே எங்கள் பிள்ளைங்க எல்லாமே இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பிள்ளைங்களை ஸ்கூலில் விடுறதுக்காக ட்ரெயினில் கிளம்புனது, நேற்று கிளம்புனேன். ஸோ வார வழியில தான் அந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடந்துச்சு. ஆண்டோட கிருபை, தேவன் வந்து ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுத்தாரு. அவ்வளோ பெரிய மரண ஓலத்தில் தேவன் வந்து அவரோட ஊழியக்காரனா எங்களை தேவன் பாதுகாத்தார். அதுக்காக நாங்கள் தேவனுக்கு நன்றி செலுத்துறோம். ஆனால் ஒரு பெரிய ஆண்டோட வருகை அந்த நாட்கள் வந்து நெருங்கி வருது. அந்த ஆக்சிடென்ட் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரிய வருது. ஸோ பை காட்ஸ் கிரேஸ் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வர்றதை தெளிவாக காண முடியுது. அதுக்காக நாங்கள் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். அவரோட கிருபை தான் இது. இன்னைக்கு உங்கள் முன்னாலெல்லாம் பேசுறதுக்கு வந்து ஆண்டோட சுத்த கிருபை. அதுக்காக நாங்கள் தேவனை துதிக்கிறோம்.
திடீர்னு இது வந்து எத்தனை மணிக்கு நடந்துச்சுங்க? சடனாக இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது அந்த சூழ்நிலை எப்படி இருந்துச்சு? ரொம்ப சத்தங்கள், மரண ஓலங்களாக இருந்திருக்கும் கண்டிப்பாக. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு பயம் வந்திருக்கும். ஸோ அந்த சுச்சுவேஷன் சடனாக ஒரு விஷயம் நடக்கும்போது அது எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, என்ன நினச்சி கிளியராக சொல்லுங்கள்.
7 மணி இருக்கும் சார். நேற்று சாயங்காலம் 7 மணிக்கு அந்த ஆக்சிடென்ட் நடந்தது. ஸோ ஒடிசா பாலசோட தாண்டின உடனே 7 மணிக்கு அந்த நாங்கள் ஏசி கோச்சில் இருந்தோம். மேலே இருந்து அந்த வயர்லாம் அத்து விழுந்துச்சு. அத்து விழுந்து உள்ள ஃபயர் ஆக ஆரம்பிச்சது அந்த வயர்லாம். அப்போ என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாமல் இருந்தது. உடனே எங்கள் கோச் எல்லாமே ஆட ஆரம்பிச்சது, பயங்கரமாக ஆட ஆரம்பிச்சது. ஆட ஆரம்பிச்சது எங்கள் கோச் வந்து டப்புன்னு கீழே இறங்கிச்சு. நாங்கள் உள்ளே இருந்தவங்கெல்லாம் கீழே விழுந்தோம். கீழே விழுந்த உடனே ஏதோ பெரிய ஆக்சிடென்ட் அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் எங்களுக்கு நாங்கள் உள்ள சேஃபாக இருந்தோடனே நாங்கள் நினச்சோம் சின்ன ஆக்சிடென்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யோசித்தோம். பட் நாங்கள் வெளியே வந்து பார்க்கும்போது அந்த ஆக்சிடென்ட்டோட விபரீதத்தை புரிஞ்சுக்கிட்டோம். அது பெரிய ஆக்சிடென்ட்டு. நிறைய கோச்சஸ் வந்து மேலே கீழே ஏறி இருந்தது. ஸோ அவங்களால நிறைய பேர் தப்பிக்கவே முடியாதபடி இருந்தாங்க எல்லாருமே. ஏன்னா அந்த கோச் ஒன்றுக்கு ஒன்று மோதினதுனால அந்த வே எல்லாமே ஃபுல்லாக நொறுங்கி போச்சு. ஸோ நிறைய பேர் ஏசியில் கோச் இருந்தவங்களாம் கண்ணாடியை உடச்சு தான் வந்தாங்க. ஸோ அதில் வெளியே இருந்தவங்க எல்லாருமே ஸ்பாட்லேயே அவுட் ஆகிட்டாங்க. நிறைய பேர் கை கால் போய் நிறைய பேர் மீட்டாங்க. அதை பார்க்கும்போது எங்கே பார்த்தாலும் ஒரே மரண ஓலம், ஒரே பெரிய யுத்த களம் மாதிரி அந்த ஏரியா ஃபுல்லாகவே இருந்தது. அதனால ஃபுல்லாக டார்க்காக இருந்தது. 7 மணிங்கிறதுனால ஃபுல்லாக டார்க்கு. ஸோ மொபைல் வெளிச்சத்தில் தான் நிறைய மீட்பு பணி நடந்தது சார்.
ஓகே, இப்போ இந்த சூழல்ல நீங்கள் சொல்லும் போதே பயமாக இருக்குது. ஸோ இப்போ என்னென்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஜெபிக்கணும்னு தோணுச்சு அப்படிங்கிறது வந்து எப்படி வந்து அந்த விஷயம் தோணுச்சு?
முதல்ல வந்து நான் வந்து ஆண்டவருக்கு நன்றி தான் சொன்னோம். ஃபஸ்ட்டு எனக்கு ஆண்டவர் தேவன் ஒரு உயிரை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு வந்து பெரிய நன்றி தான் சொன்னோம். ஏன்னா இதே மாதிரி எனக்கு 2018 ஒரு பஸ் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. இதே மாதிரி எனக்கு வந்து ஆண்டவர் என்ன உயிரை கொடுத்தார், திருப்பி கொடுத்தாரு. ஸோ அதே போல் இப்பவும் எனக்கு இது ஒரு பெரிய கிருபை. இது ஒரு ஊழியத்துல தேவனுக்கு வந்து நாங்கள் ஊழியம் செய்யும் போது, ஸோ ஆண்டவோட பணி நிமித்தமாக நாங்கள் வரும்போது ஆண்டவர் ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுத்தாருன்னு சொல்லிட்டு எனக்கு முதல்ல நன்றி செலுத்தினேன். அதே நேரத்தில் அந்த இடத்துல நிறைய பேருக்கு ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே எந்த உயிர் சேதம் வரக்கூடாதுன்னு சொல்லி ஜெபம் பண்ணதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார். அந்த இடத்துல ஜெபம் பண்ணதுக்கு, ஏன்னா மக்கள் நிறைய ரத்த வெள்ளத்துல கிடக்குறாங்க, ஆண்டவரே இவங்களுக்கு எல்லாருக்கும் உயிர் கொடுக்கணும், எந்த விதத்துல உயிர் போகக்கூடாது, இவங்கெல்லாம் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஜெபம் ஏறெடுக்க தேவன் கிருபை செய்தார் அந்த இடத்துல. ஏன்னா அந்த பார்த்த சுச்சுவேஷன் வந்து ரொம்ப வித்தியாசமானது.
சரி.
மரண ஓலம், ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாம அவங்க நரகத்துக்கு போறாங்க ஒண்ணு, அது ஒரு பெரிய ஃபீலிங்கு. அடுத்தால இருக்கிறவங்க ஆண்டவரே நல்லா சேஃபா இருக்கணும் அப்படிங்கிறதுல ஜெபம் பண்ணது.
நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் திடீர்னு வந்து நம்மளை சுற்றி நடக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு பஸ் ஆக்சிடென்ட் இந்த மாதிரி ஒன்று சொன்னீங்க. இப்போ இன்னொன்று இது நடக்குது.
ம்
இன்னொன்னா இப்போ காலமோ கடைசிங்கிற மாதிரி நம்ம நிறைய செய்திகளையும் அப்போ எல்லாத்துலேயுமே நம்ம கேட்டுட்ருக்கோம்.
ம் ஆமாம் சார்,
அப்படிங்கும்போது நீங்கள் இந்த ஊழிய பணியிலேயே இருக்கிறீங்க. அதுவும் நீங்கள் அங்கே போய் அங்கே மக்கள்கிட்ட எல்லாம் போய் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எதுக்கு வேண்டி நடக்குது அப்படிங்கிறது வந்து ஏதாச்சும் அறிகுறிகள் இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
இல்லை இரண்டாம் வருகைக்கான ஆயத்தமா இது அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் இருக்குங்களா?
மேக்சிமம் வந்து அதை தான் சார் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நிறைய யுத்தங்களும் யுத்தங்களும் செய்திகள் கேள்விப்பட்டிருந்தாலும் வருத்தம். ஸோ அதோட இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் அந்த மக்கள் இருக்கிற அந்த மூட நம்பிக்கை, வட மாநிலம் இருக்கிற அந்த மக்களோட மூட நம்பிக்கை அதை அறியாம, ஸோ இது நிமித்தம் இன்ன வரைக்கும் அவங்கள ஆண்டவர் ஏற்றுக்கொள்றதுக்கு வந்து அவங்களால முடியாத சூழ்நிலை இருக்கிறாங்க. ஒரு வைராக்கியத்தோட இருக்காங்க மூட நம்பிக்கையினால. ஸோ இவங்க இது ஒரு பெரிய ஆண்டோட வருகைக்கு ஒரு உண்டான ஒரு ஆயத்தமானதான் நாங்களாம் திங்க் பண்ணிட்டு இருக்கோம் எப்பவுமே நிறைய காரியங்கள் நடக்கும்போது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆக்சிடென்ட். ஸோ இதுல என்ன எனக்கு உணர்த்துறது என்னன்னா, இன்னும் ஆண்டோடைய பணியை வந்து துரிதமா செய்யணும். நான் எவ்வளவு பேரும் இன்னும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளாம எத்தனை பேர் இப்படி போவாங்கன்னு யாருக்கும் தெரியாது அப்படிங்கிறதுல. ஸோ அதை இன்னும் கொஞ்சம் துரிதமா ஆண்டோட பணியை செய்யணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு எனக்கு அந்த நேரத்துல வந்து.